கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸை நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து சுபம் போட்டால் கூட ஆச்சரியப்பத்துக்கு எதுவும் இல்லை. நாளான்னைக்கு எபிசோடில் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கதிர் வந்து டோட்டலாக வந்து மனம் திருந்திட்டாங்க. ராகினிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சி ஜெயா கிட்ட வந்து கொடுக்குற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எதை நோக்கி போகுதுன்னு. சீக்கிரம் வந்து ஏஞ்சிடுறாங்க காவியா. கதிருக்கு பிடிச்ச மாதிரி வெரைட்டியான வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணோன்னு அந்த வகையில் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னக்கா சீக்கிரம் ஏஞ்சிட்ட? ஆமாம், நான் வந்து அவருக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும், அவருக்கு வெரைட்டி வெரைட்டியாக இருக்கணும். எல்லாம் சரிக்கா, ஆனால் உனக்கு தான் சமைக்கணும்னா தெரியாதே, அப்புறம் எப்படி நீ வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவேன்னு Indira வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டேன், அதானே பார்த்தேன். அக்கா இன்றைக்கி பிறந்த நாளுக்கா, மாமா வந்து திருந்திட்டாப்புல, நீ சாப்பாடை போட்டு திருப்பியும் வந்து வில்லனை ஆக்கி விட்டுறாத, என்ன காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐயோ என்னது இங்கே ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கே, சரியில்லையே, நம்ம மாட்டு சமைச்சிட்டு இருப்போம், அது மாட்டும் காமெடி பண்ணுறேங்கிற பேரில் வந்து உப்பள்ளி கொட்டிட போதே, என்னடி நக்கல் பண்ணுறியா? நான் உங்களெல்லாம் சொல்லவே இல்லை அத்தை இன்டெரக்டாக. பின்ன அப்போ நான் எப்படி சொன்னேன்? எனக்கு நீ தான் என்ன சொன்னேன்னு நல்லாவே தெரியும். ஆமாம் அத்தை, நான் இன்டெரக்டாக சொல்லன்னு தானே சொன்னேன், டேரெக்டாகவே நீங்கள் தான் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? இது மாதிரி வில்லித்தனம் பண்ணுறேங்கிற பேரில் வந்து காமெடி பீஸே நீங்கள் தாங்கிற மாதிரி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க ராகினியை. உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிறாதீங்க, பார்த்துக்கங்க, உங்களுக்கு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுட்டேங்கிற மாதிரி Indira வந்து மாஸ் பண்ணணுன்னு அவங்க குடு குடுன்னு போகிறாங்க. என்னது கதிரை வந்து அசத்துறதுக்கு இது மாதிரி விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி கோலாகலமாக கொண்டாடுறதுக்கு கேக்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம Indira வந்து கிச்சனில். என்ன Indira சொல்கிற, நீ கதிரை வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா அவர் உனக்கு பண்ணி வச்சதெல்லாம் பார்த்தா எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஏன்னா அவ்வளோ வந்து உனக்கு தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு, இதெல்லாம் நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. ஆனால் நீ மட்டும் எப்படி தான் வந்து ஜீர்ணிச்சுக்கிட்டு உன் மனசில் அவ்வளோ பெரிய இடம் வந்து கொடுத்துருக்க கதிருக்கு, அவர் பண்ணி வச்சதெல்லாம் பார்த்தா எனக்கே தலையெல்லாம் சுற்றுது, உன்னை ஒரு செகண்டு கூட நிம்மதியாக வந்து இருக்கவே விடலை, உன்னை போட்டு பாடாக படுத்தியிருக்காரு, உன்னை எப்படியெல்லாம் அடித்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே வந்து திட்டம்லாம் வந்து சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, பழசெல்லாம் விடுக்கா, உன்னோட புருஷன் பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் வந்து தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க என்னை பற்றி, இதுக்கெல்லாம் காரணம் வந்து ராகினி தான், விடு பார்த்துக்கலாம், நான் வந்து கேக் வந்து செய்ய போகிறேன், உன்னோட புருஷனுக்கு நான் இது கூட செய்யாட்டா எப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேக்லாம் செஞ்சு வச்சிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க, கதிரும் வந்துடுறாங்க. ஹாப்பி பர்த்டே கதிருங்கிற மாதிரி எல்லோரும் வந்து மனம் விட்டு பாராட்டுறாங்க. கேக் வந்து வெட்டுறாங்க. ஜெயாமாக்கு ஊட்டி விடலான்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து நம்ம காவியாவுக்கு முதல்ல ஊட்டி விட்றான்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஊட்டி விட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சந்தோஷமாக வந்து இருக்காங்க. Thanks Indira, நீ இவ்வளோ ஒரு நல்ல காரியம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ராகினி வந்து புகார் கொடுத்துருக்காங்க நம்ம கதிர் மேலே ரோஷினி கொடுத்ததாக சொல்லி அப்படியே வந்து செயல்பட்டுருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம Indira வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது சின்னத்தை வந்து இது மாதிரிலாம் செய்யவே மாட்டாங்களே, இவங்க இப்படியெல்லாம் அண்டர் பல்ட்டி அடிக்கிறாங்கன்னா பின்னாடி ஏதோ ஆப்பு வைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு அதிகாரிங்க வந்து வராங்க. காலிங் பெல் அமுக்கணுன்னே ராகினி வந்து சட்டுன்னு கதவு திறக்கிறாங்க. அக்கா யார் வந்திருக்கான்னு பாருங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம Indira வோட வேலை சமாச்சாரத்தை பற்றி அந்த அதிகாரிங்கள்ட்ட சொல்லவே இல்லை நம்ம ராகினி. இது தெரியாமல் அவங்க வந்து வராங்க. நாங்கள் கதிர் வந்து கூட்டிகிட்டு போகலான் இருக்கோம், அவர் தப்பு மேலே தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்துச்சு பாருங்க கோவம் நம்ம காவியாக்கு. ஏன் நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, திருப்பி என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்த, நீ திருந்திட்டேன்னு நினச்சி இப்போ தான் நம்பிக்கையோடு இருந்தேன், திருப்பியும் உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா, யாருக்கு என்ன பிரச்சனை பண்ணேன்னு சொல்லி கதிரை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அக்கா எதுக்கு கதிர் மாமாவை இப்போ திட்டிகிட்டு இருக்க, கதிர் மாமாலாம் எப்பயோ வந்து திருந்திட்டாங்க, தேவையில்லாமல் நீ ஏன் என்ன ஏதுன்னு தெரியாமல் வந்து பேசாத அப்படின்னு சொல்லும்போது ஒரு பழைய பஞ்சாங்கத்தை வந்து எடுக்கிறாங்க. கோயிலில் வந்து ரோஷினியும் கதிரும் சேர்ந்துக்கிட்டு ஜெயா அம்மாவோட பேரனை வந்து தூக்கிட்டு போனாங்களே அந்த இதுன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரிங்களாம் ஓ அப்படியா, ஓகே ஓகே, இதை முதல்ல வந்து புகார் கொடுத்துருக்கணும்ல, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது ராகினிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பேச்சுக்கு என்னது ராகினியா, ஐயோ அவங்களுக்கு ஆப்பு வைப்பாங்கன்னு பார்த்தா எனக்கு இவங்க ஸ்பெஷலாக வந்து ஆப்பு வச்சுட்டாங்க போல இருக்கே, அக்கா சத்தியமாக நான்லாம் புகார்லாம் கொடுக்கலன்னொன்னே ஜெயா பாத்தியா நம்ம சாப்பாடை போட்டு ஒருத்தவங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிட்டோமா, கடைசியில் வந்து அவங்க நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் கொடுப்பாங்களாம், என்ன ஆச்சு ஜெயா, என்னால் சுத்தமாக இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல, நீ கேட்குறியா நான் கேட்கட்டா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து நம்ம ராகினியை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. இன்ஸ்பெக்டர் கரெக்டாக பார்த்து யார் புகார் கொடுத்தாங்களோ பேரை பாருங்கன்னொன்னே அவர் லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணது யார் தெரியுமா, ரோஷினி, நான் தான் ராகினின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம Indira வந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இல்லை இல்லை முதல்ல சொன்ன பேர் தான் கரெக்ட், எனக்கு நல்லாவே தெரியும் ராகினியத்தை, இதெல்லாம் உங்கள் ஏற்பாடா, தெரியாமையே போச்சே, உங்கள் கிட்ட இருந்து ஏகப்பட்ட விஷயம் நிறையா கற்றுக்கணும் போல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்னை நக்கல் பண்ணுறியா, அவ்வளோதான், எல்லோரும் இருக்கிறப்ப என்ன வந்து அசிங்கப்படுத்துறியா, அச்சோ சின்னத்தையும் வந்து அசிங்கப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சின்னத்தை, என்னை மன்னிச்சிருங்க சின்னத்தைங்கிற மாதிரி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. இன்ஸ்பெக்டர் இதை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை வந்து இழுத்துட்டு போகலான்னு இருக்கிறப்ப என்னாலாம் இதில் ஒரு செகண்ட் கூட உங்களுக்கெல்லாம் பெர்மிஷன்லாம் கொடுக்க முடியாதுன்னு நம்ம ஜெயாமா வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. நீங்கள் யாருமா எங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு, நாங்கள் வந்து கதிரை வந்து கூட்டிகிட்டு தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஐயோ நம்ம என்றைக்கோ பண்ண தப்பு திருப்பி வந்து நம்மக்கிட்டே வந்து பூமராங் மாதிரி வந்திருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் கதிரை பிடிச்சி இருக்கலான் இருக்கிறப்ப யாராலையும் எதுவும் தடுக்க முடியல. ஜஸ்ட் அ மினிட் அப்படின்னு சொல்லி நம்ம Indira வந்து மாஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
நான் யாருன்னு தெரியுமா? நீங்கள் யாராக இருந்தால் என்ன, நான் வந்து இது மாதிரி இந்த உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே எஸ் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பிக்கு வேணால் ஃபோன் பண்ணட்டா? அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை வந்து நான் விசாரித்ததே வந்து நான் தான் விசாரித்து அதை க்ளோஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் யார் சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் நான் இங்கே பார்த்தேன். யார் சொல்லி இங்கே வந்தீங்க? இல்லை மேடம், ரோஷினி தான் வந்து கொடுத்தாங்க. ஓ அப்படிங்களா, மரியாதையாக இங்கேருந்து போகிறீங்களான்னு சொன்னோன்னே சாரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ச்சே கதிரை மாட்டி விடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து மனம் திருந்திட்டாப்புல. திருப்பியும் வந்து நான் எல்லா உண்மையும் நான் சொல்கிறேம்மா, சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லும்போது கதிர் மாமா தேவையில்லாமல் உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வந்து வாழ பாருங்க, அதை விட்டுட்டு திருப்பி நல்லவனானதுக்கப்புறம் ரொம்ப நல்லவனாகி நான் பண்ண தப்பெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், அப்புறமேட்டு நீங்கள் என்னை மன்னிப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இருக்கிறது பிரயோஜனப்படாது, தயவு செஞ்சு விடுங்க, இனிமேட்டு நல்ல விதமாக இருந்தீங்கன்னா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே Indira உனக்கு பெருந்தன்மை ஏகப்பட்டது இருக்குமா, ஆனால் எனக்கெல்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை, நான் சொல்லிடுறேன்னு சொன்னோன்னே ஜெயாமா வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி Indira வும் சமாளிக்கிறாங்க. கதிர் சொல்கிறேங்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அவன் சொல்கிறேங்கிறான், நீ சொல்ல கூடாதுங்கிற Indira என்ன விஷயம்னோடனே பழசெல்லாம் பற்றி பேசுவேனா, கதிர் மாமா டோட்டலாக திருந்திட்டாங்க, அதை மட்டும் பேசுங்கன்னொன்னே சரிடா இனிமேட் பழசெல்லாம் பேச மாட்டோம்னு ஜெயாமா வந்து சொல்லும்போது ராகினி மட்டும் தனியாக வந்து போய் நிற்கிறாங்க. அச்சச்சோ நம்மளோட மாஸ்டர் மைண்ட் எல்லாமே வந்து தவிடுபடி ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போது நம்ம ஹேமா மட்டுங்க அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன இந்த வாட்டி நீங்கள் தோற்று போயிட்டீங்க, ச்சே நீங்கள் வர வர காமெடி பீஸாக ஆகிட்டே வரீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஹேமா ஒரு பக்கம் வந்து வெறுப்பேற்றிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க.